ஒன்றிய அரசு ஒரு கட்டுப்பாட்டை விதித்துள்ளது. அது என்னவென்றால், ரயில் நிலையங்களில் வீடியோ எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் அதற்கு தண்டனை வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு தான். நான் பொதுவாக எந்த ரயில் நிலையம் வழியாக சென்றாலும் அங்கிருந்து படம் எடுப்பது வழக்கம். அது தகவலுக்காக. எங்கிருந்து அந்த ரயில் நிலையத்திற்கு வருகிறோம், அங்கே ஏதாவது கோயில் இருக்கிறதா, அல்லது எங்கிருந்து போகும், இப்படி போன்ற தகவல்களை மற்றவர்களுக்கு தெரிவிப்பதற்காகவே நான் செல்லும் ரயில் நிலையங்களில் படம் எடுப்பது வழக்கம். சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் பலமுறை எடுத்திருக்கிறேன், மயிலாடுதுறையில் எடுத்திருக்கிறேன். எந்தெந்த ரயில் நிலையம் வழியாக விழுப்புரம், கடலூர், இப்படி பல ரயில் நிலையங்களில் நான் படம் எடுத்துள்ளேன், வீடியோ அதையெல்லாம் வெளியிட்டுள்ளேன். தற்பொழுது இதை ஒன்றிய அரசு தடை செய்துள்ளது என்பது முதலில் ஒரு தகவல்தான். அதுபோல பல கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம். சிலர் எழுதுகிறார்கள், இந்த கோயில் இவருக்காக அர்ப்பணிக்கப்பட்டது என்று. மறுபடியும் பலர் எந்த கோயிலுக்கு போக வேண்டுமென்றால் உங்களுக்கு ஒரு பாக்கியம் இருந்தால்தான் நீங்கள் போக முடியும், இல்லை என்றால் உங்களால் அந்த கோயிலுக்கு போக முடியாது என்றெல்லாம் பலர் எழுதி வருகிறார்கள். ஆனால் நீங்கள் கூகுளில் தேடினால் விக்கிபீடியாவில் எல்லா கோயில்களை பற்றியும் தலபுராணம் அல்லது மற்ற வரலாறு எல்லாவற்றையும் அதில் எழுதியிருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நமக்கு இந்த விக்கிபீடியாவில் இவ்வளவு தகவலும் வருகிறது என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். இதில் பல பொய் தான் இருக்கிறது. உண்மையை விட அவர்கள் சொல்வதெல்லாம் பொய் தான். இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று, எந்த கோயிலுக்கு சென்று வந்தால் நடக்காத திருமணம் நடக்கும், எந்த கோயிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு நல்ல படிப்பு வரும் குழந்தைகளுக்கு குறிப்பாக, இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கதையை வைத்துள்ளார்கள். இதை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. நான் பல கோயிலுக்கு சென்று வருவேன் சிற்பக்கலைக்காக. அந்த சிற்பங்களை எடுத்து வீடியோவாக எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் போடுவது வழக்கம். இப்படி பலர் யூடியூபர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் இருக்க பலர் அதை வைத்து பணம் பண்ணுகிறார்கள். அவர்களுக்கு பணம் கிடைக்கிறது, தகவல் கிடைக்கிறது. நான் அது போன்ற வேறாவது ஒரு கோயிலுக்கு போகும் முன்பு வேறு யாராவது கோயிலுக்கு சென்று அவர்கள் வீடியோ எடுத்துள்ளார்களா என்று அதையெல்லாம் பார்ப்பது வழக்கம். அது தகவலுக்காகத்தான். போகும் வழி தருவார்கள், எந்த இடத்திலிருந்து எப்படி போவது, எந்தெந்த வழியாக நம்மால் போக முடியும் என்ற எல்லா தகவலையும் கொடுப்பார்கள். அது எனக்கு உபயோகரமாக இருக்கும். விக்கிபீடியாவில் அப்படித்தான் பல தகவல்கள் தரும். எப்பொழுது யாரால் கட்டப்பட்டது, அதற்கு சம்பந்தமான வேறு கோயில்கள் எங்கே இருக்கிறது என்ற தகவலும் கிடைக்கும். அதுதான் எனக்கு ஒரு நல்ல தகவலாக இருக்கும். அதை வைத்து கொண்டு தான் பல கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம். பல தகவலும் கிடைக்கும். எந்த அரசரால் எப்பொழுது கட்டப்பட்டது, மற்ற விஷயங்கள் அனைத்துமே அதில் இருக்கும். அதனால்தான் நான் இப்படி கோயிலுக்கு சென்று வருவது வழக்கம். எனக்கு யூடியூபர் என்ற அந்தஸ்து எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை, வருமானம் இல்லை. இருந்தாலும் அதை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன் ஒரு பொழுதுபோக்காக. பலரை அதை பார்க்கிறார்கள், அதில் அவர்கள் தகவல் சொல்கிறார்கள், கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். அதையெல்லாம் எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது, ஒரு ஊக்கம் அளிக்கிறது. இப்படி யூடியூபர் ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நிறைய நிறைய தகவல்களை தருகிறார்கள். மிக சந்தோஷமாக இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த காணொளி மூலமாக நான் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சிலருடைய காணொளிகளை எடுத்து நான் பகிர்வேன். அனுமதி கிடைக்காது, ஆனால் அதை பதிவிடுவது உண்டு. இவர் இன்னார் செய்தது என்று பகிர்வு என்பது நான் மற்றவர்கள் கொடுத்ததை பகிர்வது, நானாக எழுதுவதை போடுவதை நான் அப்படி பகிர்வது என்று சொல்வதில்லை. ஒரு வித்தியாசம் தெரியும். எனவே நண்பர்களே, இப்படி ஒரு இந்திய ஒன்றிய அரசு ரயில் நிலையங்களில் வீடியோ எடுப்பதை தடை செய்வது சரியா அல்லது தவறா என்று நீங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.